கோழி கோழி நீங்கள் கோழி கூட உட்காரு. வெளிநாடு சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? காலைல வாப்பா. நில்லுங்க, அங்கே போகாத, அப்படியே நில்லுங்க.
അവിടെ നിൽക്കുക കേട്ടോ.
ஐயோ, மலையாளம் பறையதுக்கு ஆள் உண்டு கேட்டோ. மனசிலாயோ? வரலாம். பிப்ரவரி லாஸ்ட்ல உனக்கு விசா வந்துடும். அதுல பணம் நஷ்டம் வராது. வெளிநாட்டுக்கு போக வைக்கிறேன், வெற்றி அடைஞ்சு வரலாம். யாருக்கு? குலசாமி தான். முன்னோர்கள் ஆத்மா தெய்வமா வருது. இருக்கும், வெற்றி உண்டு, குறை இருக்காது. போயிட்டு வா. எதுக்கு கண்ண மூடு, கொஞ்சம் கண்ண மூடி கேட்டுப்பா. இன்னொரு 9 நாள் கழிந்து அவளுடைய வாழ்க்கையில அமைதி கிடைக்கும். வந்துடும், வந்தாச்சு. நல்ல இடம் தான், போயிட்டு. அடுத்து கால் ஒன்று வாப்பா. கருசாமிக்கு வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா. கற்ற என்னடா வேணும் உனக்கு? மாந்திரிகம் படிச்சிருக்கியா? புலிக்காட்டு பட்சேன்னு ஒரு நூல் உண்டு, அதை படிச்சியா? ஒரு புஸ்தகம் புலிக்காட்டு பட்சே கண்டோம் கேளுப்பா. புலிக்காட்டு பட்சேன்னு ஒரு புஸ்தகம் உண்டு, படிச்சானான்னு கேளு. அதே சபரி சாஸ்திரம்னு ஒரு புஸ்தகம் உண்டு, அதை படிச்சானான்னு கேளு.
உட்காருங்கக்கா.
இல்லப்பா, இவன் கேட்கறது வந்து மாந்திரிகம் கேட்கறான்.
நம்மகிட்ட கேட்கான்.
ஆமா, அந்த மாந்திரிகத்துக்குரிய இவங்களுடைய அச்சரத்துல வந்து புலிக்காட்டு பட்சைங்கிற புஸ்தகத்துல தான் காளி சம்பந்தமான யந்திர பூஜா விதிகள் இருக்கு. புரியுதா நான் சொல்றது? என்னடா அவன் சொல்ல மாட்டேங்க? அந்த புஸ்தகம் வாங்கி படிச்சுக்கா. உனக்கு காளி சித்து வேணுமா? இப்போ கண்ண மூடு.
இங்கே வந்து சொல்லுவாரு. அடுத்து கூப்பிடாருமா, உட்காருங்க.
இந்தா, நீ நினைக்கிற நேரம் அந்த தேவதை உனக்கு துணை கொடுக்கும். வெற்றி உண்டு.
உள்ளதில் உட்காருங்க, உள்ளதில் உட்காருங்க, வெளியில உட்காருங்க.
கர்மசாமிக்கு மதுரை மேலூர்,
மேலூர்,
மேலூர், மேலூர், வேலூர் அல்ல மேலூர்,
மதுரை மேலூர்.
மதுரை மேலூர்,
மதுரை மேலூர், மதுரை மேலூர்.
மானாமதுரை. மேலூர் வந்துட்டீங்களா? மேலூர் போய் சொல்லுங்க. மேலூர் யாருமா? மேலூர் ஏக்கா உனக்கு மேலூரா? வாக்கா. மேலூர்ல எந்த இடம்? அப்படியா? பாலத்துக்கு குளோடி போனா பால் பண்ண வருமா? கால்
அண்ணா அங்கிட்டு போய் சந்தேகம் கேளுங்க, அங்கிட்டு போய் பேசுங்க.
வரலாம். என்ன வேணும்?
பக்கத்துல வாங்க, முன்னாடி
அவனுக்கு பக்கத்துல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தூரமா போனோன்னு வீரமான ஒரு காளி இருக்கா, வீரகாளி அம்மா. அந்த எல்லையில நான் கருப்பசாமியும் இருப்பேன். அதே மாதிரி 3 ஆண்டு காலங்கள் மாலை திருமணம் சம்பந்தமான காரியங்களுக்கு தடையும் மனவேதனையும் நடக்கும். இதுல வீடு நிலம் சம்பந்தமான விஷயத்துல உறவினர்களுக்குள்ள மனப்பகையும் உட்பகையும் இருக்கும். அதனால கோடு குண்டாமட்டியால மங்களகார காரியங்கள்லாம் தடையாகி போகும். கால் அமைதி. நேரம் ஆக ஆக நீங்க சத்தம் போட ஆரம்பிச்சிருவீங்க, எல்லாரும் எதிர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் தூரம் விடுங்க, அமைதியா இருங்க. உங்க எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன். வா. இந்த பங்குனி மாதம் பொங்கலுக்குள்ள நல்ல வரனை கொண்டு வந்து கொடுத்து வெற்றிகரமா பேசி முடிச்சுட்டாரு. சந்தோஷமா இருக்கு.
போங்க போங்க, நீங்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டா தான் போகணும்.
அவன் ஜெயிச்சு வந்துருவான். அதான் கர்மசாமிக்கு அப்படியா? ஆமா. அதே மேலூர் பகுதி பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது.
வழி விடுங்க.
என்ன மேலூர்ல எந்த இடம்? மேலூர்ல எந்த இடம்? கரெக்ட், ஓகே. கால் வந்துட்டோம்.
அங்க
நீங்க அண்ணாச்சி யாரு? மேலூர்ல எங்க?
என்னம்மா
இல்லக்கா, உனக்கு உத்தரவு வந்துருச்சுலாமா? என்ன வந்து நிக்கிற? உத்தரவு வந்தாச்சா இல்லையா?
இல்ல வரல.
பிள்ளைக்கு என்ன செய்யணும்? கண்ண மூடு, கால் வந்துட்டு வரலாம்.
பேசாதீங்க. என்ன போன் பேசுனா உள்ள போய் பேசுறாமா?
சொந்தம் என்ன பந்தம் என்ன ஒப்புக்கு தானடி.
ஃபோன் வந்தால் கட் ஆகும்.
பிள்ளைங்களுடைய வழிகள் தனி வழி ஆயிடுது. உன்னை அனாதையாக்கக்கூடிய நிலைமையில வந்து நிக்கி. ஆனா உன் காசு பணம் வேணும், பாசம் இல்லை. இப்ப யார் உன்னை ஆதரிப்பாங்கிற ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள. உண்மையா? இரண்டாவது பிள்ளை உன்னை ஆதரிக்கும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். அது இப்போதைக்கு முடியாது, ஒரு வருஷம் பொறுத்து. கருப்பசாமிக்கு அதே மேலூர் எல்லை உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் பிள்ளைகள் சம்பந்தமாக கேட்க வந்தவங்க. கால் வரலாம். உடல் ஆரோக்கியம் யாருக்கு? இப்ப நீ வாட்டு முந்தி வார.
காலில் விழுந்துவாங்க. என்னப்பா வேணும்? ஆயுளுக்கு பங்கம் இல்லாம காப்பாத்தி தரேன். அது சம்பந்தமான குழப்பமும் நிறைய பணங்கள் இழப்பும் கடன்களும் மனவேதனையும் இருக்கு. சொத்து சொந்தமான ஒரு மனப்பிரச்சனையும் வேதனையும் நடக்கும். இதுக்கு ஒரு தெளிவு கிடைச்சா மீண்டுடலாம்னு நினைக்கிறேன். ஆனா அது அத்தனையும் தடையா இருக்கு. இதை நான் நடத்தி தந்தா போதுமில்ல? காலில் விழுந்துவாங்க. அவனை மாத்தணும்னா ஒருத்தர்கிட்ட இருந்து அவன் பிரியணும். பிரிஞ்சாதான் அவன் வந்து மாற்றப்படுவான். அவனை தெளிவு பண்ணி தரேன். காலில் விழுந்துவான். கருப்பசாமிக்கு யாராவது ஒருத்தர் கும்பிட்டுவாங்க. அவர் முடியாம இருக்கார்ல, உடனே வாங்க. வாங்கம்மா, பக்கத்துல வாங்க. இது எல்லாம் மாறதுக்கு 3 மாத காலம் அவகாசம் இருக்கு. சொத்தவும் மீட்டி தரேன், பையனையும் தெரிஞ்சு தரேன். இந்த 3 முறை என்னைய பார்க்க வாங்க. போயிட்டு கருப்பசாமிக்கு என் கடை தொழில் சம்பந்தமாக பிரச்சனை மேலூர்ல யாருக்கு? வாங்க, மெல்ல போங்க, மெல்ல போங்க. உட்காரலாம், உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தேவையில்லாம வழக்காடி உங்களுடைய உரிமையான கடையில் உள்ள பொருள்கள் பறி போயிருக்கு. அந்த விஷயத்தை மீட்டி தர முடியுமான்னு கேட்டேன். மீட்டி தர முடியும்னு உத்தரவு. அதையும் மீட்டி தரேன். இருக்கிற கடனை தீர்க்கிறதுக்கு தொழிலையும் நடத்தி தரேன். இந்த எல்லாம் வெற்றியா நடக்கும். ஆமா, ஜனவசியம் பண்ணி தரேன். வெற்றி. இந்தாப்பா, பணம் பெருகும். கர்மசாமிக்கு மானாமதுரை, மானாமதுரை ஜாய்புல் சிங்கப்பூர். வெளிநாடு தொடர்புடையவன் யாருப்பா? அங்க என்ன லாரி ஓடுதா? பின்ன என்ன ஓடுது? காலில் விழுந்துருவான். என்ன வேணும் இப்போ?
அந்த காசெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள்ல கொஞ்சம் தடை இருக்கு. ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னால ஃபாரின் வர போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மட்டும் பெற்றுட்டு வந்தாச்சு. இப்ப மீண்டும் அதை வசூல் பண்ணி தந்தா போதுங்களா? காலில் விழுந்துருப்பான். பார்த்துருவோம் இப்போ உடனே. இதை பற்றி நான் அடுத்த உத்தரவுல உனக்கு பேசுறேன்ப்பா. இப்போ உன் பணத்தெல்லாம் வாங்கிக்கோ. இடத்த பற்றி தர, கோயிலை பற்றி இப்போ கேட்க வேண்டாம். அதே மானாமதுரை பகுதி என் குடும்பத்துக்குள்ள அடிக்கடி நோய் பணியும் பிரச்சனையும் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க கால் விழுந்துடலாம். ஏக்கா எந்த ஊரு? அங்கே இல்லை. மானாமதுரையிலே வீட்டுக்குள்ள கிரக கோளாறுகள் தான் இருக்கு. செய்வனைகள் சம்பந்தமான விஷயத்தை பார்க்கணும். அதனால பிள்ளைகளை தெளிவாக்கி நோய் பணி காட்டாம வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? மகனுக்கு கல்யாணம் வளைய மாட்டுக்காரன் உன் மகன் கொஞ்சம் வளைய மாட்டுக்காரன்ப்பா. இன்னொரு தடவை காலில் விட்டுருவான் வர்றான். இந்தா மாங்கல்ய தோஷத்தை நீக்கி வெற்றியாக இந்த வருஷத்துல திருமணத்தை நினைத்தார். அந்த தெய்வத்தினுடைய அருள் வரும், சக்தி உண்டு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. சென்னை மாநகர், சென்னை.
அப்படியே அங்கே நின்னுங்கண்ணே.
அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க.
சென்னையெல்லாம் அங்கேயே நின்னுங்க. நாங்க யாருன்னு சொல்லுவாங்க.
மற்றவங்க எல்லாம் அவரவர் இடத்துக்கு போங்க.
சென்னை கூப்பிட்டாங்கம்மா, போங்கம்மா. அப்படியே நின்னுங்கண்ணே. ஏமா போங்கம்மா.
கோர்ட்ல கேஸ் கிடக்குன்னு கேட்டது யாரு? பாப்பா என்னப்பா கேஸ்?
அமைதி அமைதி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
அமைதி, அமைதி, அமைதி. சென்னை மாநகர் அமைதி.
அமைதியா இருங்க. சாமி சொல்ல கேளுங்க, அமைதியா இருங்க. முதல்ல பக்தர்கள் தயவு செஞ்சு அமைதியா இருங்க. அப்பதான் சாமி சொல்ல கேட்கும். அமைதி அமைதி.
என்ன வேலை பார்க்கிறப்பா. அந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமாக மேல அதிகாரிகள் மேல கொஞ்சம் பிரச்சனை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே கொள்ளையடிச்சவன் ஒரு நார்த் இந்தியன். அதனால அவனை பிடிக்கவா அல்லது கேஸை வெளியாக்குவா? உன் பக்கத்துல நீதி உண்டுன்னு சொல்லி அதுல இருந்து மீட்டி தரேன், குற்றவாளியை பிடிக்க வச்சு தரேன், வெற்றி உண்டு.
ஏமா அங்க வரிசையில் இருங்க.
இந்தா. அதே சென்னை மாநகர் நீதிமன்ற வழக்கு. வாமா, யாருக்கு? எல்லாரும் கும்பகோணம் தான் என்னன்னு வாங்க பார்க்கலாம். உனக்கு என்ன வழக்கு? எதுக்காக? உனக்கு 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 நீங்க கால் விட்டணும். நீங்க கருசாமிக்கு கருசாமிக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் அங்க தள்ளி நிற்பாங்க. வாமா முன்னால வா. அங்காள பரமேஸ்வரி கோயில் எங்கப்பா இருக்கு? பக்கத்துல இருக்கு. வாராள அதான் கேட்டேன். வாமாங்க. இந்த பொய்யான வழக்குல நீ நிரபராதி நீ நிரூபிச்சு தந்தா போதுமா? வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
ஒரு கம்பு கோயில் இருக்கு.
இதோ வைகாசிக்குள்ள ஒரு திருமணம் நடக்கும், அதுல குழப்பம் இல்லாம ஆக்கி தரேன், வெற்றி உண்டு. இப்போதைக்கு இல்லை, கவலைப்படாத, அடுத்து மாத்திக்கலாம். கர்மசாமிக்கு புருஷன் பொண்டாட்டி பிரிவு யாருக்கு?
அம்மா இப்படி வாங்க.
யாருப்பா பிரிஞ்சு இருக்கிறாங்களா?
அம்மா இப்படி வா, இப்படி வா. அம்மா
இப்படி போங்கண்ணா. ஏமா
உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கான்? ஏன் பிரிஞ்சிருக்கான்? கால் வந்துட்டு வா. அவர் மனைவியை பிரிஞ்சிருக்காரு. உட்கார் மகனே. இப்ப அவன் உனக்கு கண்டிப்பா வேணுமா? என்ன செய்யணும்? வேணும். உனக்கு எத்தனை பிள்ளைகளே? கண்ணை மூடு, நிமிர்ந்து உட்கார். கண்ணை முடிக்கா. அவன் பக்கத்துல பொய்யான நடைமுறை இருக்க, பொய்யான நடைமுறைகள் அவன் பக்கத்துல இருக்கு. அவன் மனதை திருத்தி உன்னை ஏத்துக்கிட வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வா, 20 நாளையில பேசுவான், வெற்றியாக்கி தரேன். ஓடு. மனைவியை பிரிந்த மகன் வாடா.
அம்மா இப்படி வா.
யாரடா நீ? சின்ன பேரு. உனக்கு எங்கடா பொண்டாட்டி இருக்கு? சரி, நீ கால்.
நான் கொஞ்சம் வழி விடா, போறவங்களை வழி விடா.
யாரு வரட்டும், வரும். யாருன்னு கேளு. நீதிமன்றத்துக்கு போயாச்சா போலையாடா? என்ன செய்யணும் இப்போ? அவளை வர வைக்கவா? இந்த விரலப்படி கண்ணை மூடு.
வர்றது மாதிரி சம்மதத்தில் அவ மனசு இல்லையே, நல்ல வார்த்தை அவ பேசலையே. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஏதோ ஒரு ஆள்கிட்ட போய் கன்சல்டிங் பண்ணி ஒரு ஃபைல் எழுதி கொண்டு போய்கிட்டு இருக்கா யாரையோ பார்க்கறதுக்கு. இந்தா உன்னுடைய நல்ல மனசுக்கு அவளை கொண்டு வந்து சேர்க்கிறேன், இணை பிரியாம காப்பாத்துறேன். வேற என்ன வேணும்? இனிமேல் நல்ல ஓடும், எந்த தப்பு வராது. போயிட்டு வா.
அப்படி போயிருங்க.
கர்மசாமிக்கு பணங்கள் நிறைய கொடுத்து ஏமாந்து வேதனைப்பட்டிருக்கேன். யாருப்பா? எங்கடா தம்பி பணம் கொடுத்தீங்க?
அங்க நின்னுக்கோமா பாப்பா.
எத்தனை லட்சம்? கால் வந்துட்டு எங்கம்மா பணம் கொடுத்தீங்க? யாருக்கு கொடுத்தீங்க?
முன்னாடி வராதீங்கண்ணே, அப்படி நின்னுங்க.
ஏம்மா கொடுத்தீங்க?
போறவரு நீங்க பின்னாடி போனா தான் அவர் முன்னாடி போனா எப்படி போவாரு?
கண்ணை மூடுறேன்.
பின்னாடி நிக்க 3 ஆள் தான் நிற்கியா?
ரெக்கார்ட்ஸ் அக்ரிமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா? நான் பணம் மட்டும் வந்து சேரல. வேற வர வச்சா போதும்ல? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா அந்த பணத்தை வாங்கி தரேன். என்னைய 3 முறை சந்திக்காப்பா. எல்லாத்தையும் சரியாக்கி தரேன். ஒட்டு மொத்தமாக வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு பணத்தை இழந்த பெண்ணடியாள். இன்னொரு முறை கால் வரட்டுமாமா? தொழிலுக்குன்னு வாங்கி உன்கிட்ட பங்கிட்டவன் இப்ப வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன வேணாலும் பண்ணி என்னால் தர முடியாது அப்படின்னு இப்போ குழப்பதான். அதனால சட்டப்படி அதில் எனக்கும் உரிமை இருக்கு. நீ மட்டும் செலவழிக்கல, நானும் செலவழிக்கணும். உன்கிட்ட விதண்டாவாதம் பேசுறான். உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தாவா அந்த பணத்தை 3 மாதத்துல விவகாரத்தை பேசி முடிச்சு பாதி பணம் வாங்கி தரேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு வா.
அப்படியே போயிருங்க.
கர்மசாமிக்கு அப்படியா? யாரு வெளிநாட்டுல என் பணம் சிக்கிக்கிடுதுன்னு கேட்டு வந்தவங்க யாரு? சென்னையிலிருந்து வெளிநாட்டுல.
இங்க வாங்க அப்போ. முன்னாடி வாங்க.
வெளிநாட்டுல எங்கம்மா உங்க பணம் எங்கம்மா இருக்கு? வெளிநாட்டுலயா? வந்துட வேண்டியதானே அப்போ. கால் வந்துட்டு வாங்க. நல்ல காலில் விழலாமா?
ஜோதிகா இல்ல, பூமதி.
இப்போதைக்கு நீதிமன்ற வாசல்ல நிக்கி, அதனால உன்னுடைய வண்டி வாகனத்தை மீட்ட முடியுமான்னு பார்த்தேன். மீண்டும் அந்த வண்டி வாகனம் உன்னை வந்து சேரும். நீ இழந்து போன பணம் வருவதற்கு 6 மாத கால அவகாசம் இருக்கு. வாங்கி தரேன், வில்லங்கம் இல்லாம காப்பாற்றி தரேன். இப்போதைக்கு அதை பத்தி கேட்க வேண்டாம், பௌர்ணமிக்கு கேளு. கருப்பசாமிக்கு நான் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கேன், அது எனக்கு நிறைவேறணும்னு ஒருத்தன் கேட்கறான். என்ன அக்ரிமெண்ட்டுப்பா? ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், அது ஒண்ணு நிறைவேறலன்னு கேட்டு வந்திருக்காங்க. யாரு?
நான் அக்ரிமெண்ட் சம்மந்தமா இருக்கீங்களா?
வாட்? கால் வந்துட்டு வா. வரலாம். அந்த அக்ரிமெண்ட்டை முடிச்சு தரணுமா? வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா. வரலாம். அந்த இடம் சொந்தமான விஷயத்துக்குரியவன் இன்னும் 20 நாள்ல நோயில படுக்க போறானா. நல்லா புரிஞ்சுக்காடா. அதுக்கு பிறகு அவன் இருந்து அந்த இடத்துல உனக்கு தெளிவும் தரேன், இழந்த பணத்தையும் மீட்டு தரேன். இந்தா ஜெயிச்சுவா, நல்லா இருக்கு. பிரச்சனை பண்றவன் கருப்பசாமிக்கு வெளிநாடு சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? என்னக்கா கேள்வி சொல்லுக்கா. காலில் விட்டுவா.
வழி விடுங்க, நான் போறதுக்கு.
உன் பையனுடைய மதிப்பெண்களை பார்த்தேன், வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய தகுதி இருக்கு. ஆனா அதுக்குரிய சூழ்நிலைகளை இன்னும் வகுக்காம அடிக்கடி உனக்கு அதுல இருந்து பதில் நல்லா வரல. இப்போ உன் பிள்ளைய அனுப்பி வச்சா போதும்ல? காலில் விட்டுவா. இந்தா ஜெயிச்சு தரேன், பிள்ளைய படிக்க வைக்கிறேன். சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி. கருப்பசாமிக்கு என் வீட்டுக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கு. அந்த தெய்வ சன்னிதானத்துக்கு ஒரு தொண்டு செய்யணும்னு நினைக்க அது நடக்குமான்னு ஒரு ஆள் கேட்கிறாரா? என்ன தெய்வம்ப்பா? கால் வந்துட்டு வா.
மகேஷ் கவர்ச்சி.
அந்த தொண்டுகளை பெருக்கிக் கொள்ளலாம். அந்த தெய்வம் உனக்கு துணை கொடுக்கும். வேற என்ன வேணும்? அருமையா ஓட்டி தரேன். என் பேரை போட்டுக்கா, உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரேன். சந்தோஷமா இருக்கு. ஷேர் மார்க்கெட்ல பணத்தை இழந்தது யாரியா? ஷேர் மார்க்கெட்ல பணம் இழந்தது
தானே.
பாப்பா.
நீங்க கேட்க முதல்ல சொன்னா தானே வழி கூட சொல்ல முடியும்.
எவ்வளவு இழந்தடா என் அன்பு தம்பி? 5 லட்சம் தப்பிச்சுட்டேன். காலில் விட்டு வா.
மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருந்தேன்னா அப்படி ஆள் போயாச்சு.
தாத்தா.
அவர் யாரு? அது தந்தையா? குழந்தை இருக்கா? பக்கத்துல வா. இந்த ஷேர் மார்க்கெட் பணத்துக்குடைய ஆப்பனா பார்த்தேன். இப்போதைக்கு வந்து அது ஓப்பன் ஆகலை, உண்மையா? ஆனால் அந்த பணம் வருமானு கேட்டேன். ஏப்ரல் மாதத்தில் உனக்கு பணம் வரும். அந்த இழந்ததை மீட்டிக்கிடுவோம். புரியுதா? வைகாசியில் குழந்தை ஜனனமாகும், ஆம்பளை பிள்ளை பிறக்கும். கர்மத்தை பேர் வச்சுக்காங்க. நிச்சயமாக தொடங்கலாம். 22 நாட்களுக்கு பிறகு தொடங்கு. பிப்ரவரி 28 வரை பொறுமையா இரு. ஓகே பண்ணு. ஓடு.
போட்டு போட்டு அப்படியே போயிருங்க.
கர்மசாமிக்கு அப்படியா? யாரு யாரு? ஒரு பொம்பளையால எனக்கு ஒரு பாதிப்பு நடந்து நான் ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எனக்கு வழிவகுத்தான்னு கேட்டு வந்துட்டான் ஒருத்தன். யார் யாரு? என்னென்ன பொம்பளையால பாதிப்பு? கால் விட்டுவாங்க. உட்கார் தம்பி, சந்தோஷமா இருக்கா? உட்காரலாம். அந்த பிள்ளையுடைய மனநிலைகளை பார்த்தேன்.